கொத்தவரங்காய் என்ற காய்கறி இருப்பது நம்மில் பெரும்பாலானவர்களுக்கு தெரிந்திருக்கும். ஆனால் அதை எத்தனை பேர் உணவில் சேர்த்துக் கொள்கிறீர்கள்? தினசரி வெறும் 10 கிராம் அளவு நம் உணவில் கொத்தவரங்காய் சேர்த்துக் கொள்வதனால் பல நன்மைகளை வழங்குகிறது. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்னைக்கு இந்த பதிவில் கொத்தவரங்காயை நாம் சாப்பாட்டில் சேர்த்துக்கிறதுனால நம்ம உடம்புக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கலாம். கொத்தவரங்காயில் நார்ச்சத்தும் பொட்டாசியம் சத்தும் அதிகம் இருப்பதனால் இதயத்தை பாதுகாக்கும் அரணாக இருக்கிறது. அதே நேரம் ஆஸ்துமாவை குணமாக்கும் ஆற்றல் இதற்கு உண்டு என்கிறார்கள். உடலில் உள்ள நரம்புகளை வலுப்படுத்தும் ஆற்றல் கொத்தவரங்காய்க்கு உண்டு. ஜீரண கோளாறு உள்ளவர்கள் கொத்தவரங்காய் சாப்பிடுவது நல்லது. எனவே தினசரி கொத்தவரங்காய் சமைத்து சாப்பிட்டால் செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள் நீங்கும். குறைந்தது வாரத்திற்கு 2 முறையாவது உங்கள் உணவில் கொத்தவரங்காய் சேர்த்து கொள்ளுங்கள். இதில் உள்ள அதிகப்படியான கால்சியம் சத்து பற்கள் மற்றும் எலும்புகளை வலுவடைய செய்யும். கர்ப்பமாக இருக்கும் பெண்கள் சத்தான உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். எனவே அவர்களுக்கு கொத்தவரங்காய் சாப்பிட கொடுத்தால் குழந்தையின் ஆரோக்கியம் மேம்படும். சருமம் சார்ந்த பிரச்சனைகள் இருப்பவர்கள் கொத்தவரங்காய் சாப்பிட்டால் அவற்றை எதிர்த்து போராட உதவும். இதில் நிறைந்திருக்கும் ஆக்சிஜனேற்ற பண்புகள் அல்சர் போன்றவற்றை குணமாக்கும். அதுபோல இரத்த சர்க்கரை அளவு அதிகம் உள்ளவர்கள் கொத்தவரங்காய் சாப்பிட்டால் திடீரென இரத்த சர்க்கரை உயரும் பிரச்சனை இருக்காது. இது நீரிழிவு நோயுடன் எதிர்த்து போராடுவதற்கு உதவும் காயாகும். அதே போல இரத்த சோகை உள்ளவர்கள் கொத்தவரங்காய் அடிக்கடி சாப்பிடலாம். இதற்கு ஹீமோகுளோபின் அளவை அதிகரிக்கும் ஆற்றல் இருப்பதனால் இரத்த சோகையை நீக்கி உடலை பழைய நிலைக்கு கொண்டு வரும். உடல் எடையை குறைக்கும் கொத்தவரங்காய். உணவில் எப்போதும் கவனமாக இருக்க வேண்டும். என்ன சாப்பிடுகிறோம், எவ்வளவு சாப்பிடுகிறோம், எந்த நேரத்தில் சாப்பிடுகிறோம் என்பதனில் கவனம் செலுத்தினாலே உடல் எடையை கட்டுக்கோப்பாக வைத்திருக்க முடியும். அதை தாண்டி சில உணவுகளும் அதற்கு உதவி செய்யும். அந்த வகையில் கொத்தவரங்காய் உடல் எடையை குறைப்பதற்கு மிகச்சிறந்த உணவு என்று சொல்லலாம். இதில் நார்ச்சத்துக்களும் விட்டமின்களும் மினரல்ஸ்களும் அதிகம் இருப்பதனால் உடல் எடையை குறைப்பதற்கு இது சரியாக தீர்வாக அமையும். கர்ப்பகால ஆரோக்கியம். கர்ப்ப காலத்தில் பெண்கள் நிறைய ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். அதற்கேற்ற காய்கறிகளில் கொத்தவரங்காய் மிகச் சிறப்பானது. கொத்தவரங்காயில் ஃபோலிக் அமிலம் அதிகமாக இருக்கிறது. இது உடலில் மற்ற ஊட்டச்சத்துக்களை சரியாக உறிஞ்சிக் கொள்ளவும் போதிய அளவு விட்டமின்கள் மற்றும் மினரல்களை பெறவும் உதவி செய்கிறது.
இரத்த ஓட்டத்தை சீராக்கும். உடலில் ஹீமோகுளோபின் அளவு குறையும் போது வேறு சில காரணங்களாலும் இரத்த ஓட்டத்தில் தடை உண்டாகும். இரத்த ஓட்டத்தில் குறைபாடு ஏற்படுவதனால் நரம்பு மண்டலம் தொடங்கி உடலில் பல்வேறு பிரச்சனைக்கும் காரணமாக இருக்கிறது. இரத்த ஓட்டத்தை சீர் செய்ய கொத்தவரங்காயை உணவில் அதிகமாக சேர்த்து கொள்ளலாம். இதில் உள்ள ஃபைட்டோகெமிக்கல்கள் இரத்தத்தில் ஆக்சிஜனை கடத்தவும் இரத்த ஓட்டத்தை சீராக்கவும் உதவி செய்யும். கொத்தவரங்காய் நீரிழிவு நோயாளிகளுக்கு வரப்பிரசாதம் என்றே சொல்லலாம். கொத்தவரங்காயில் கார்போஹைட்ரேட் மிக மிக குறைவு. காய்கறிகளிலேயே கார்போஹைட்ரேட் குறைவான காய் என்றால் அது கொத்தவரங்காய் தான். இதில் நீரில் கரையும் நார்ச்சத்துக்கள் அதிகம். அதோடு கிளைசெமிக் குறியீடும் மிக மிக குறைவு என்பதனால் கொத்தவரங்காயை நீரிழிவு நோயாளிகள் அதிகமாக உணவில் சேர்த்து கொள்ள வேண்டும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸ் உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படி உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.